வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னா, கலிங்கத்து பரணியில வரக்கூடிய போர்க்கருவிகள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கலிங்கத்து பரணி பார்த்தீங்க அப்படின்னா, முதலாம் குலோத்துங்க சோழனை பற்றி சிறப்பித்து பாடக்கூடியது. அவருடைய கலிங்க வெற்றியை வந்து குறித்து பாடக்கூடியது. ஜெயங்கொண்டார் எழுதிய இந்த நூலில் 12வது அத்தியாயம் போர் பற்றி சொல்லப்படுது. அதில் அவங்க பயன்படுத்திய கருவியாக நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலை என்னும் வில், பழக்கில் எனும் கணை, வட்டணங்கள் எனப்படும் கேடயங்கள், வேல், உலக்கை, நேமி எனப்படும் சக்கர ஆயுதங்கள், தண்டாயுதங்கள், வாள், ஈட்டி, குந்தம் எனப்படக்கூடிய ஒரு வகை ஈட்டி, சுரிகை எனப்படக்கூடிய உடைவாள் போன்ற கருவிகள் வந்து பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இது 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கருவிகளாக நம்ம வந்து சொல்லலாம். அப்போ 12ஆம் நூற்றாண்டில் என்னென்ன கருவிகள்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிறதுல ஓரளவுக்கு நமக்கு இந்த கருவிகளை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கிறனால இந்தந்த கருவிகளை வந்து அவங்க போர்க்களத்தில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது நம்ம எப்படி இப்போ கிரிக்கெட் மேட்ச் வந்து ஒரு லைவ்லி ஷோவாக நம்ம பார்க்குறோம், லைவாக பார்த்துட்டு அந்த மேட்ச்சை நம்ம ரசிக்கிறோமோ அது மாதிரி அந்த போரை வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புலவர் வந்து நேர்லேயே பார்த்து அதில் என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறது தன்னுடைய கற்பனையும் இணைத்து வர்ணனைகள்னால அரசனை புகழ்ந்து இன்னும் சிறப்பித்து அந்த பாடல்களை இயற்றியிருக்காங்க. ரொம்ப ஒரு அருமையான ஒரு நூல் அப்படின்னு சொன்னால் அந்த கலிங்கத்து பரணியை சொல்லலாம். உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அதை படித்து பாருங்கள். நன்றி, வணக்கம். நாளை ஒரு புதிய தகவலோடு சந்திக்கலாம்.